அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் அடுத்த ஒரு பதிவை நாம் பார்ப்போம். இது ஒரு வித்தியாசமான பதிவாக ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு நாளும் தரப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். பள்ளி செல்ல பயந்து தந்தை மீது போலீசில் புகார் அளித்த ஏழு வயது சிறுவன். குழந்தை பருவத்தில் பல சிறுவர்கள் பள்ளி செல்ல விருப்பம் இல்லாவிட்டால் விடுமுறை போடுவதற்காகவே வேடிக்கையான காரணங்களை சொல்வதை கேள்விப்பட்டிருக்கலாம். சீனாவில் ஒரு ஏழு வயது சிறுவன் பள்ளி செல்ல விருப்பம் இல்லாததால் தனது தந்தை கொடுமைப்படுத்துவதாக போலீசில் புகார் அளித்திருக்கிறார். போலீசாரிடம் சென்று தனது தந்தை வீட்டுப்பாடம் எழுதாதால் அடித்து உதைப்பதாக புகார் தெரிவித்தான். சிறுவனிடம் போலீஸ் அதிகாரி விசாரிக்கும் வீடியோ பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. சிறுவனின் முதுகை தட்டி கொடுத்தபடி உங்களை அடித்தது யார் என்று போலீஸ் அதிகாரி கேட்கிறார். இப்படித்தான் தந்தை அடித்தார், அதாவது முதுகை தட்டி கொடுத்தார், அதை தந்தை இப்படித்தான் அடித்தார் என்று சொல்கின்றார் என்று சிறுவன் தலையசைக்கிறான். இது கடினமாக இல்லையே, சரி நான் அப்பாவை விசாரிக்கிறேன் என்று அனுப்பி வைக்கிறார். போலீசாரின் விசாரணையில் பள்ளியில் விடைத்தாள் திருத்தும் பணி நடந்து கொண்டிருந்ததால் பள்ளிக்கு செல்ல பயந்த சிறுவன் தந்தையின் மீது புகார் அளித்ததை கண்டுபிடித்தனர். பிறகு சிறுவனை சமாதானப்படுத்துவதற்காக உனக்காக நானே விடைத்தாளை திருத்தி தருகிறேன், நீ பயப்படாமல் ஸ்கூலுக்கு போகணும் சரியா என்று சிறுவனை சமாதானப்படுத்தி படுத்தினார் போலீஸ் அதிகாரி. இது குறித்த வீடியோ இணையத்தை கலக்குகிறது. அதாவது சிறுவர்கள் பள்ளிக்கு செல்கின்ற விருப்பமில்லாத காரணத்தினால் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நிற்கின்றார்கள். இது போன்று செய்யாமல் பள்ளிக்கு சென்று கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கல்வி கற்று மேலும் வாழ்க்கையிலே உயர வேண்டும். கல்வியே உயர்ந்த செல்வம். பொருள் செல்வத்தை காட்டிலும் கல்வி செல்வம் உயர்ந்தது. ஆகவே அந்த கல்வி செல்வத்தை கற்று வாழ்க்கையில் மேன்மை அடைய வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.